Welcome back to my channel. என்னது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? இந்த ஏசி ஆஃபா? லைட் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இது எப்படிப்பா ஷூட் பண்றது? இது இல்லாம எப்படி ஷூட் பண்றது? இதுக்கெல்லாம் என்ன இப்ப எவ்வளவு நம்ம இன்ஜினியரிங் வளர்ந்துருச்சு, இப்ப ஏன் இல்ல என்ன கரண்ட் இல்லையா? என்ன கரண்ட் இல்லைன்னு சொல்றீங்க? கரண்ட் இல்லைன்னா எதுவுமே நடக்காதா? ரைட். இப்போ welcome back my channel சொல்லி ஷூட் பண்ணணும்னு ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சோன்னா என்ன ஆயிருச்சு? கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. இப்போ ஒரு கரண்ட் ஆஃப் ஆயிருச்சுன்னா ஒரு ஏசி ஓடாது, லைட் எரியாது, ஃபேன் சுத்தாது, எதுவுமே இப்போ நம்ம ஹியூமன் கம்ஃபர்ட் எதுவுமே நடக்காது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து எது ரொம்ப முக்கியம்? கரண்ட் தானே. கரண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்? எலக்ட்ரிக்கல். ட்ரிபிள்னா அதுலயே வந்து ரெண்டு பேர் இருக்கு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்னா வந்து சிம்பிளானா ஹை வோல்டேஜ் பத்தி படிக்கிறதெல்லாம் வந்து என்னவா இருக்கும்னா எலக்ட்ரிக்கலா இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ்னா லோ வோல்டேஜ் பத்தி படிக்கிறதா இருக்கும். சோ ஹை வோல்டேஜ்னா அந்த வீட்டுல நீங்க யூஸ் பண்ற மிக்சி, மோட்டாரு, பவர் ஜெனரேஷனு, இந்த மாதிரி பெரிய பெரிய இது, அதாவது பிளக்ல மாட்டிட்டு நீங்க எல்லாமே பாக்குறீங்களா, அது எல்லாமே வந்து சிம்பிளா சொல்லணும்னா அதெல்லாம் எலக்ட்ரிக்கல்ல இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ்னா வந்து இது என்னது? செல்போன். இது என்னது? லேப்டாப். சோ இந்த மாதிரி வந்து ஒரு பவர்ல இருந்து எடுத்து இந்த டுவெல் வோல்ட் மாத்தி எல்லாம் பண்றாங்களே, சோ அந்த மாதிரி வீட்டுல இருக்க வாஷிங் மிஷின், ஏசி, இந்த மாதிரிலாம் நீங்க பத்தி படிக்கிறதெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ். அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச், மறுபடியும் சொல்றேன், அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச். அந்த அதி புத்திசாலிகள் ஏன் எடுக்கிறாங்கன்னு வந்து இப்ப போக போக உங்களுக்கே தெரிஞ்சிடும். பா, இங்க இருக்கிற ஒரு அஞ்சு பொருள் சொல்லுப்பா.
Fan, cellphone, computer, A C, நீங்கள் வச்சிருக்கிற பென்,
Fan, cellphone, computer, A C, நான் வச்சிருக்க பென். ஆ ரைட். இப்போ நீங்க முதல்ல என்ன சொன்னீங்கப்பா?
Self fan.
Fan. Fan இப்போ எல்லார் வீட்லயும் ஃபேன் இருக்கு. அப்படியே எல்லாருமே மேல பாருங்களேன், ஃபேன் இருக்கு. அந்த ஃபேன்ல என்ன இருக்கு நீங்களே பாருங்க. மூணு ரெக்கை இருக்கா? மூணு ரெக்கை, ரெண்டு கப்பு, ஒரு ஹேண்டிலு, அப்புறம் அந்த ரெண்டு பிளாஸ்டிக். இது வெளியில தெரியுது. உள்ள வந்து அந்த ஃபேனை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா அந்த ஃபேன்குள்ள என்னென்ன இருக்கும்? ஆர்மச்சூரு, ரெண்டு பேரிங்கு, காயிலு, நிறைய ஸ்க்ரூஸ், கெப்பாசிட்டர், இந்த மாதிரி நிறைய இருக்கும். எது? ஒரு ஃபேன். அதுக்கப்புறம் வந்து செல்போன் சொன்னீங்க. செல்போன் சொன்னா வந்து செல்போன்ல என்னென்ன இருக்கு? எல்லார்ட்டையும் வந்து உங்க செல்போன் இருக்குல்ல, அந்த செல்போன்ல வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கு பாத்துங்க. செல்போன்ல என்னென்ன இருக்கு? ஒரு பேக் கவர், இது செல்போன். இந்த செல்போன்ல வந்து என்னென்ன இருக்குன்னா டெம்பர் கிளாஸ் ஒண்ணு இருக்கா, இந்த டெம்பர் கிளாஸ் எடுத்துருங்க. அப்புறம் வந்து முன்னாடி வந்து டிஸ்பிளே, அப்புறம் பின்னாடி கவரு, கேமரா, அப்புறம் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச். அப்புறம் நீங்க உள்ள ஓபன் பண்ணீங்கன்னா கேமரா, ஸ்பீக்கரு, மதர் போர்டு, இந்த மாதிரி நிறைய இருக்கு ஒரு செல்போன்ல. ரைட்.
அது போக வந்து அடுத்தது வந்து என்ன சொன்னாங்கன்னா கம்ப்யூட்டர். இப்ப கம்ப்யூட்டர்னாவே வந்து என்ன இருக்கு, கம்ப்யூட்டர்னா வந்து நம்ம ஒரு மானிட்டரு, அப்புறம் ஒரு சிபியூ, மவுஸ். இப்ப நீங்க வந்து மானிட்டர் பண்ணீங்கன்னா மானிட்டருக்குள்ள எத்தனை பார்ட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்வேர்ல வந்து உள்ள நீங்க பிரிச்சீங்கன்னா எத்தனை பார்ட்ஸ் இருக்கு, அதை ரன் பண்றதுக்கான மவுஸ், அக்சசரிஸ் நிறைய இருக்கு. அது போக வந்து கம்ப்யூட்டர், சாரி ஏசி, ஏசின்னு சொன்னாங்க. ஏசில வந்து இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட் இருக்கு. இப்போ வந்து இன்டோர் யூனிட்ல பாத்தீங்கன்னா ஒரு கவரு, ஸ்ப்ரிங்கு, உள்ள காயிலு, ஃபில்டரு, அதுக்கப்புறம் வந்து கேபிலரி டியூப், இந்த மாதிரி வந்து நீங்க ஏசி குறைக்கிறதுக்கான நிறைய பொருள் இருக்கு. குறைஞ்சது வந்து அதுல ஐம்பது பொருள் இருக்கு. அவுட்டோர் யூனிட்ல பார்த்தோம்னா அதுல எத்தனை பார்ட்ஸ் இருக்கு, அவுட்டோர் யூனிட்ல ஒரு காயில் இருக்கும், உள்ள மோட்டார் இருக்கும், நிறைய இருக்கு. அந்த அவுட்டோர் யூனிட்லயும் குறைஞ்சது ஐம்பது பார்ட்ஸ் இருக்கு. கடைசியா இவங்க என்ன சொன்னாங்கன்னா பேனா. இந்த நல்லா பாத்துங்க, இந்த பேனா, இந்த பேனா வந்து நீங்களே பாருங்க, பேனால மேல மூடி கீழே பாடி, அது அப்படியே வந்து இப்ப வந்து என்னது பேனாவை நான் ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணோடனே தனியாயிருச்சு. இங்க ஒரு ரீஃபில், இந்த ரீஃபில்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேப்லரி, ஒரு பைப்பு, உள்ள இங்கு, அந்த அது என்னது பேனாவோட நிப்பு, உள்ள இருக்கிற பாலர்ஸ் கூட வந்து இந்தியால வந்து இன்னும் இம்போர்ட் தான் பண்ணிருக்காங்க. அப்புறம் இதே பேனால இங்க மரம் இருக்கு, இந்த மூடியில வந்து மரம் இருக்கு. அது போக வந்து இங்க இருக்கிற இதுலயும் வந்து என்னது ஒரு இது பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொன்னேன், ஒரு பேனா பத்து ரூபா இல்லைன்னா அஞ்சு ரூபா பேனாக்கே வந்து எத்தனை மிஷினோட இன்வால்மெண்ட் இருக்கு. இப்போ இது தனியா ஒன்று பண்ணுவாங்க, இது தனியா ஒரு மிஷின் பண்ணும், இது ஒரு தனி மிஷின் பண்ணும், இது ஒரு தனி மிஷின் பண்ணும், இங்கு தனியா பண்ணுவாங்க. அந்த உள்ள நல்லா பாருங்க, அந்த பால் பால் ஒரு தனி மிஷின், எல்லாமே தனித்தனி மிஷின் பண்ணுவாங்க. சோ அதனால கமாடிட்டி வந்து வந்துகிட்டே இருக்கும். பொருள் வந்து என்னைக்குமே அழிவே இல்லாத என்னது பொருள், பொருள் வந்து என்னைக்குமே அழிவே இருக்காது. இன்னைக்கு ஒரு பொருள் இருக்கும், ஒண்ணும் இல்ல. இந்த இந்த செல்போன் வந்து இன்னைக்கு ஒரு செல்போன் இருக்கு, நாளைக்கு வந்து வேற மாடல் வரும். ஆனா வந்து செல்போன் அழியுமா? அழியாது. பேனா இன்னைக்கு இந்த டிசைன் இருக்கு, வேற டிசைன் வரலாம். ஏசி இப்போ இந்த மாடல் இருக்கு, வேற மாடல் வரலாம். ஆனா வந்து கமாடிட்டி வந்து மாறிக்கிட்டே இருக்கும் தவிர வந்து கமாடிட்டி அழியாது, மாடல் சேஞ்ச் ஆகலாம். இப்போ எல்லாருமே வந்து இப்போ இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு மொபைல் வருது. இன்னைக்கு புதுசா ஒரு மொபைல் வந்துச்சுன்னா அடுத்த நாளே வந்து உங்க ஏரியால வந்து டெம்பர் கிளாஸ், கேஸ் எல்லாமே கிடைக்குது. எப்படி அமெரிக்கால வந்து ஒரு ஆப்பிள்னு ஒரு போன் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஆனா மறுநாள் வந்து இங்க லோக்கல்ல என்னது ரிச்சி ஸ்ட்ரீட்லயோ லோக்கல் நீங்க எந்த செல்போன் கடைக்கு போனாலும் நேத்து ரிலீஸ் பண்ண செல்போனுக்கு கேஸ் கவர்ல இருந்து டெம்பர் கிளாஸ்ல இருந்து மறுநாளே இங்க எப்படி கிடைக்குது? இதுக்கு எல்லாம் வந்து எப்படி கிடைக்குது நீங்க யாரா யோசிச்சீங்களா? இதுக்கு எல்லாமே மெயின் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் தான். அந்த டிபார்ட்மெண்ட் தான் மெக்கானிக்கல். என்னது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் தான். எந்த ஒரு பொருள் நீங்க எடுங்க, உங்க வீட்டுல அப்படியே நீங்க இருக்கீங்களே, நான் சொல்லல, அப்படியே நீங்க இருந்துட்டு உங்க வீட்டுல இருக்க அப்படியே சுத்தி சுத்தி பாருங்க, எந்த பொருளும் பாத்தீங்கன்னா அதுல வந்து மெக்கானிக்கல் இன்வால்மெண்ட் இல்லாம இருக்காது.
நான் போட்டிருக்க கோட்டு, இந்த கோட்டு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க கொஞ்சம் யோசிங்க. இந்த கோட்டு வந்து துணின்னு நினைக்கிறீங்க. அந்த துணி முதல்ல என்ன பண்ணிருப்பாங்க? ஒரு பஞ்சா இருந்திருக்கும், அது ஸ்பின்னிங் மில்ல வந்து நூலாக்கியிருப்பாங்க, நூலாகி வீவிங் பண்ணிருப்பாங்க, அப்புறம் வந்து துணி பண்ணிருப்பாங்க. துணி பண்ண பிறகு அந்த துணியை வந்து கடைக்கு வந்த பிறகு அந்த துணியை கட் பண்றதுக்கு எது தேவை? கத்திரிக்கோள் தேவை. அந்த கத்திரிக்கோள் நீங்க எடுத்தாலும் கத்திரிக்கோள் என்ன இருக்கும்? சில்வர் இருக்கும். அந்த கத்திரிக்கோள் பதப்படுத்துறதுக்கு கத்திரிக்கோள் ஹேண்டில் வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும். எல்லாமே என்னது? தனித்தனி மிஷின். கத்திரிக்கோள் முடிஞ்ச பிறகு இந்த பட்டன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பட்டன் ஒரு மிஷின். அதுக்கப்புறம் வந்து தைக்கிறதுக்கான ஊசி ஒரு மிஷின், மிஷின் சீவிங் மிஷின் ஒரு மிஷின். நீங்க வந்து ஒரு சட்டைன்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த சட்டைக்கு எத்தனை மிஷின்ஸோட இன்வால்மெண்ட் இருக்கு. சோ அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கு உறுதியா வேலைகள் எங்கெங்க இருக்கும்னா, எப்பவுமே வந்து முந்தைய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இரும்பு அடிச்சவன் வந்து எப்படி தான் பொழைச்சுக்குருவான். என்னது? இரும்பு அடிக்கிறவன் எப்படி ஒன்னா பொழைச்சுக்குருவான்னு என்ன அர்த்தம்? இரும்பு அடிக்கிறவன் சொல்லி அந்த காலத்தை சொன்னது யாருன்னா மெக்கானிக்கல் காரவங்க. ஏன்னா அந்த காலத்து முன்னோர்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இரும்பு அடிச்சவன் எப்படி இருந்தா பொழைச்சுக்குருவான்னா என்னது? மெக்கானிக்கல் காரன் வந்து எப்படி இருந்தா அவங்க வேலை கிடைச்சிரும். புரியுதா? வேலை வந்து அவங்களுக்கு எனி வேலை உறுதியா கிடைச்சிரும். அவங்க படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து அத்தனை இண்டஸ்ட்ரியல் இருக்கு, ஈஸியா வேலை கிடைச்சிரும். மேபி இனிஷியலா அவங்க சேரும்போது மேபி சம்பளம் கம்மியா இருக்கலாம். போக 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 மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்கான மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். ஒரு கம்பெனியில வந்து ஒருத்தர் அப்ரண்டிஸா சேர்ந்து அப்புறம் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவா அப்படியே ப்ரொமோஷன் ஆக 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 அவனோட லைஃப் வந்து கிராஃப் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். பட் நான் எந்த டிபார்ட்மெண்ட் நான் தப்பா சொல்லல. இப்ப கம்ப்யூட்டர் சொல்லி நீங்க எல்லாருமே ஆர்வமா இருக்கீங்க. அந்த கம்ப்யூட்டர் படிச்சவங்களோட அதிகபட்ச ஆயுள் வந்து பத்து வருஷம் அதிகபட்சம். இப்ப வந்து பாய்ஸ் உங்களுக்கு வந்து இப்ப பதினாறு இல்லைன்னா பதினேழு வயசு இருக்கும். அதிகபட்சம் பத்து வருஷம் நீங்க ஒரு டீம் லீடர் வர போனீங்கன்னா அந்த கம்பெனிக்காரன் உங்களை வந்து என்ன செஞ்சிருவான்? லே ஆஃப் பண்ணிடுவான். ஏன்னா நீங்க வந்து சம்பளம் அதிகமா சொல்லி சேருவீங்க. போக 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 நீங்க ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஆனவன அவனை உங்களை வந்து வேலையை விட்டு நீ நிப்பாட்டிட்டு மூணு பேரை புதுசா எடுத்துக்கிடுவான். இருபதாயிரம் ரூபாய்ல வந்து என்னது மூணு பேரை எடுத்துக்கிடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு ஒரு மாசத்துல அவங்க ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. பொம்பளை பிள்ளைங்க பத்தி கவலையே இல்ல. இப்ப பதினாறு வயசு இருக்கு, அதிகபட்சம் அவங்க பத்து வருஷம் வேலை பார்த்தா வேலை அவங்களுக்கு போனாலும் கவலையே இல்ல. அவங்க பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க? என்னப்பா வேலை இல்லையா, சரி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. சோ கேர்ள்ஸை பொறுத்தவரை எனக்கு தப்பா யார் நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க என்னன்னா ஒரு நல்ல கல்யாண வரன் வர்ற வரை நம்ம பொண்ணு ஒரு டிகிரி படிக்கணும்னு சொல்லி தான் படிக்க வைக்கிறாங்க. ஆப்ஷனல் வந்து அவங்க வந்து வேலையில நல்லா சக்சஸ் ஆனாலும் ஒரு பத்து வருஷம் கிராஃப்க்கு அப்புறம் அந்த கம்பெனில இருந்து வேலையை விட்டு நிப்பாட்டினாலும் அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன ஆயிரும்? கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆனாலும் அவங்களுக்கு என்னது ஜாப் விட்டு போனா அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா பாய்ஸ் நீங்க நல்லா யோசிங்க, இன்னும் இருந்து ஒரு பத்து வருஷம் நீங்க நீங்க இப்ப என்னது இருபத்தோரு வயசுல நீங்க வேலைக்கு சேர்றீங்க, பத்து வருஷம் முப்பத்தோரு வயசுல வந்து நீங்க நல்ல கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் வளர்ந்துட்டு வரீங்க. அப்ப வந்து உங்க வேலையை விட்டு நிப்பாட்டினா உங்களுடைய நிலைமை என்ன? உங்களை நம்பி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கும். கல்யாணம் ஆகலன்னா உங்களுக்கு பொண்ணு அவங்க பேரண்ட்ஸ் தேடிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து உங்களுடைய நிலைமை நல்லா யோசிங்க.
ஆனா மெக்கானிக்கலை பொறுத்தவரை என்னைக்குமே அழிவே இருக்காது. ஏன்னா கிராஜுவல் இன்கிரிமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். உடனே எந்த கம்பெனிலையும் ஒரு மெக்கானிக்கல் காரவங்க வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்து நீங்க சொல்ல முடியுமா? ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ல இருந்து அவங்க வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னு சொல்ல முடியுமா? ஐடில வந்து நீங்க டெய்லி பேப்பர்ல பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கம்பெனில வந்து பதினஞ்சாயிரம் பேர் வேலையை இருந்து நிப்பாட்டினாங்க, இன்னொரு கம்பெனில வந்து பன்னெண்டாயிரம் பேர் நிப்பாட்டினாங்க சொல்லி டெய்லி டெய்லி நீங்க வந்து ஐடி துறையில் வேலை நீக்கம் சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ல இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேரை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னா உங்களால ப்ரூஃப் பண்ண முடியுமா, இல்ல சொல்ல முடியுமா? ஏன்னா மேனுஃபேக்சரிங் பொறுத்தவரை நீட் இருந்துகிட்டே இருக்கும். சோ எலக்ட்ரிக்கல்ல வந்து நீங்க மெயினா என்ன பண்ணுவீங்கன்னா power generation, power transmission, power distribution. அதாவது பவர் வந்து எங்க தயாரிக்கிறாங்க, அது எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது, அது எப்படி ஜென்ரேட் ஆகுது, இதை பத்தி வந்து நீங்க மெயினா வந்து எலக்ட்ரிக்கல்ல படிப்பீங்க. சோ எங்கெங்க வந்து உங்களுக்கு பவர் வந்து ஜென்ரேட் ஆகுது, பவர் வந்து என்னது எங்கெங்க உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுமா? முதல்ல வந்து இபி தெரியுமில, இபில இருந்து உங்களுக்கு கரண்ட் வரும். அந்த கரண்டை எப்படி தயாரிப்பாங்க? ஒன்னு தெர்மல் பவர் பிளான்ட்ல பண்ணுவாங்க, நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல பண்ணுவாங்க, சோலார்ல பண்ணுவாங்க, விண்டு மில்ல பண்ணுவாங்க. இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து முதல்ல வந்து என்ன செய்வாங்க, கரண்டை தயாரிப்பாங்க. புரியுதா? அந்த கரண்டை தயாரிச்சு ஒரு இடத்துல இருக்கும். இங்க தூத்துக்குடி, நெய்வேலி இங்கெல்லாம் என்ன செய்வாங்க, கரண்டை வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த ஜென்ரேட் பண்ண பிறகு அதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. சோ அங்க இருந்து என்ன செய்வாங்கன்னா தயாரிச்ச கரண்டை வந்து எந்த சோர்ஸ் வேணும்னாலும் பண்ணலாம். நிறைய நான் சொல்லிட்டேன், சோலார்ல பண்ணலாம், தெர்மல்ல பண்ணலாம், விண்ட்ல பண்ணலாம், நிறைய இடத்துல பண்ணலாம். அந்த தயாரிச்ச கரண்ட் எல்லாமே ஒரு இடத்துக்கு வரும், இபில வரும். இப்ப இபி ஆபீஸ்க்கு வந்து ஒரு இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அங்கிருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண பிறகு அங்கிருந்து இபி ஆபீஸ் எஸ்எஸ் ஒன்னு சொல்லுவாங்க. நீங்க இபி ஆபீஸ்ல இருந்து மறுபடியும் அந்த கரண்ட் என்ன ஆகும், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒவ்வொரு இடத்துல வச்சு பிரிச்சு உங்க வீட்டுக்கு வரும். உங்க வீட்டுக்கு வந்த பிறகு மீட்டர் மூலியமா உங்க வீட்டுக்கு வரும். உங்க வீட்டுக்கு வந்த பிறகு ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு சுவிட்ச் பாக்ஸ்க்குலாம் வந்து வயர் மூலியமா கொண்டு போவாங்க. சோ இது எல்லாமே பத்தி வந்து நீங்க வந்து எலக்ட்ரிக்கல்ல படிப்பீங்க. சிம்பிளா சொல்லிட்டேன். அடுத்தது வந்து எலக்ட்ரானிக்ஸ். சோ எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன? செல்போன். இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த இப்ப நான் சொன்னேன் இந்த இருக்கு செல்போன். இந்த செல்போனுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து நிறைய பார்ட்ஸ் இருக்கு. ஐசி நிறைய உள்ள போனீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும், ஐசி இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், நிறைய வந்து பார்ட்ஸ் இருக்கும், மைனூட்டான பார்ட்ஸ். இந்த மைக்ரோ ப்ராசஸர் என்ன, மைக்ரோ கண்ட்ரோலர் என்ன, இந்த மாதிரி அந்த லேப்டாப்ல சின்ன சின்னதுல பாத்தீங்கன்னா அத்தனை பார்ட்ஸ் இருக்கும். அந்த அத்தனை பார்ட்ஸையும் வந்து மைனூட்டா வந்து அது எப்படி இருக்கு, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதை எப்படி ப்ரோக்ராம் பண்றது, அது எல்லாமே பத்தி நீங்க வந்து எதுல படிப்பீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல படிப்பீங்க. சோ மெயினா வந்து சின்ன லாஜிக்கு சிம்பிளா சொல்லணும்னா என்னது, லோ வோல்டேஜ் பத்தி, எது லேப்டாப், செல்போனு, டிவி, ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி லோ இதை பத்தி எல்லாம் வந்து நீங்க எலக்ட்ரானிக்ஸ்ல படிப்பீங்க. போக வந்து எலக்ட்ரானிக்ஸ்ல எதை படிப்பீங்கன்னா micro processor, micro controller, embedded system, V L S I, இந்த மாதிரி நிறைய வந்து எதுல படிப்பீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல படிப்பீங்க. சோ எலக்ட்ரிக்கல் ஒரு பாட்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பாட்டு. அது போக வந்து சார் எலக்ட்ரிக்கல் அந்த எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் தான் படிப்பீங்களா? அப்படி கிடையாது. சோ நீங்க எந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பிரான்ச் படிச்சாலும் நீங்க வந்து கம்ப்யூட்டரோட கோடிங் படிப்பீங்க. So C, C plus plus, Python. So இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு வந்து எது எது தேவையோ அந்த கம்ப்யூட்டருக்கான கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க படிக்கிற அளவுக்கு படிக்க மாட்டீங்க. ஆல்மோஸ்ட் வந்து அதுல வந்து நீங்க என்ன செஞ்சிருவீங்க, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நீங்க எப்படி ஆப்ரேட் ஆகுது எல்லாமே செஞ்சுக்கிருவீங்க. சார் இப்ப நான் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறது நல்லதா, ஈசின்னு சொல்றாங்களே எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் எது நல்லதுன்னா அதுக்கான வீடியோ வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல வரும். ஆல்மோஸ்ட் வந்து ட்ரிபிள் இயும் ஈசியும் மோரால செவன்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து ஒன்னா தான் படிப்பாங்க. புரியுதா? ஏன்னா அதுல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ட்ரிபிள் இ, ஈசினா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் ரெண்டுலயும் காமன் என்னது? எலக்ட்ரானிக்ஸ். சோ எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்க சிக்ஸ்டி பர்சன்ட் படிப்பீங்க வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ட்ரிபிள் காரவங்க வந்து அந்த பவர் ஜென்ரேஷன் அந்த எலக்ட்ரிக்கல் பத்தி படிப்பாங்க. கம்யூனிகேஷன்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டடா பண்ணுவாங்க. இல்ல சார் நான் ட்ரிபிள் இ எடுத்துட்டேன், ஆனா வந்து நான் வந்து ஈஸி தான் நான் வந்து எடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா ட்ரிபிள் இ எடுத்துட்டேன் சார், நான் வந்து ட்ரிபிள் ஏ நான் படிக்கலாம்னா எலக்ட்ரிக்கல் ட்ரிபிள் இ டிகிரி இருக்கும், ஆனா நீங்க ஈசிக்கான எல்லாமே படிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் வந்து choice base system, vertical choices சொல்லி கொடுத்துட்டாங்க. நீங்க சாய்ஸ் வந்து எலக்டிவே வந்து ஒவ்வொரு செமஸ்டர்லயும் மூணு மூணு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் போக. நீங்க தேர்ட் இயர் ஃபைனல் இயர்ல நிறைய வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த வெர்டிகல் சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்க அப்படியே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஈஸி பயங்கர பண்ண எலக்டிவ் அப்படியே தூக்கி நீங்களும் படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களும் என்னது ஈஸி பயங்கர மாதிரி அறிவிங்க. சோ நீங்க சார் நீங்க சொல்றது டவுட்டா இருக்குன்னா நேரா போங்க, Anna University R twenty one triple E syllabus download பண்ணுங்க. Anna University R twenty one E C syllabus download பண்ணுங்க. ரெண்டு சிலபஸையும் டவுன்லோட் பண்ணுங்க. ரெண்டு சிலபஸையும் டவுன்லோட் பண்ணீங்கன்னா முதல் ரெண்டு மூணாவது நாலாவது பக்கத்துல வந்து நீங்க first semester second semester third semester என்னென்ன படிப்பீங்கன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ட்ரிபிள் இ பாருங்க. அதே மாதிரி இசி இதையும் டவுன்லோட் பண்ணி பாருங்க. அங்கேயும் வந்து என்னது டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சப்ஜெக்ட் வந்து என்னவா இருக்கும், ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சப்ஜெக்ட் காமனா இருக்கும். அப்படியே எலக்டிவ்னு பாத்தீங்க, vertical elective vertical one vertical two vertical three vertical four பாத்தீங்கன்னா ட்ரிபிள் இ சிலபஸ் வந்து வெர்டிகல் டூ பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அது ஈஸியில இருக்கிற வெர்டிகல் சிலபஸ் தான். ஆல்மோஸ்ட் என்னது நீங்க ஈஸி ஸ்டூடெண்ட் மாதிரி ஆயிருவீங்க. ரைட் சார், எலக்ட்ரிக்கல் படிச்சா வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சார், நீங்க எதுவுமே நான் படிக்கிறேன் சார், எனக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எதுல ட்ரிபிள் இல எப்படி சார் இருக்கும்? நான் வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இனி நாலு வருஷம் கழிச்சு வந்து என்னுடைய பெர்செப்ஷன் வந்து ட்ரிபிள் இ அண்ட் மெக்கானிக்கல் தான் ரூல் பண்ணும். ஏன்னா இப்ப ஆல்மோஸ்ட் வந்து எல்லா இடத்துலயும் இ வெஹிக்கிள் வந்துருச்சு. எல்லா பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய பெட்ரோல் டீசல் வண்டியை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்ப ஹீரோ ஹோண்டாவே வந்து இப்ப என்னது டூ வீலர் வந்து எலக்ட்ரிக்கல் வண்டி வர ஆரம்பிச்சிச்சு, அவங்களோட லாஸ்ட் வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ஹுண்டாய் எல்லா கம்பெனியும் வந்து அவங்களோட பெட்ரோல் டீசலோட லாஸ்ட் வண்டியெல்லாம் மேனுஃபேக்சரிங் நிப்பாட்டிட்டாங்க. இனி வர்றது ஃபுல்லா அவங்க ஹைபிரிட் அண்ட் எலக்ட்ரிக்கலுக்கு தான் போறாங்க. இப்ப வந்து அது க்ரோயிங் ஸ்டேஜஸ்ல இருக்கு. அதே மாதிரி இப்ப மெக்கானிக்கல் சொல்லி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து உங்களுக்கு ஒரு நாலு சப் டிவிஷனா பிரிக்கலாம். அதுல ஒண்ணு டிசைன், ரெண்டாவது மேனுஃபேக்சரிங், மூணாவது தெர்மல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க, நாலாவது வந்து மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த நாலு டிபார்ட்மெண்ட் சேர்ந்ததுதான் மெக்கானிக்கல். டிசைன்னா என்னன்னா நீங்க எந்த ஒரு பொருள், இப்ப ஏற்கனவே நான் செல்போன் பத்தி பேசினேன். இந்த செல்போன் வந்து இங்க இருக்கு. இந்த செல்போன் வந்து டெம்பர் கிளாஸ் வந்து உங்களுக்கு எப்படி வருது, இதே மாதிரி வந்து பாடி வந்து உங்க செல்போன் கடையில வந்து பாடி கிடைக்கும். அது எப்படி கிடைக்குது?
ஆப்பிள் தயாரிக்கணும், சாம்சங் தயாரிக்கணும், ரெட்மி தயாரிக்கணும். ஆனா மறுநாள் உங்களுக்கு எப்படி வருது? அதுதான் டிசைன். ஒரு எந்த ஒரு கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமானது என்னது? டிசைன். இப்போ வந்து இப்ப நான் ரெட்மி செல்போன் யூஸ் பண்றேன், நான் ரெட்மி டுவெல் யூஸ் பண்றேன். ஆனா நான் முத முதல்ல ரெட்மி த்ரீ யூஸ் பண்ணேன், ரெட்மி ஃபோர், ரெட்மி ஃபைவ் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணேன். இப்போ ரெட்மி வந்து டுவெல் யூஸ் பண்றேன். ரெட்மி த்ரீ யூஸ் பண்ணும் போதும் செல்போன் அதே தான் இருந்தது. இப்போ வந்து ரெட்மி டுவெல் நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் இன்னும் நாலு வருஷம் கழிச்சு ரெட்மி டுவெண்ட்டி கூட வந்துடும். ஆனா செல்போன் வந்து மாறிட்டே இருக்கும். ஆனா செல்போன் மேனுபேக்சரிங் க்ளோஸ் ஆகுமா? ஆகாது. அதே மாதிரி உடனே உடனே வந்து டெம்பர் கிளாஸ்ல எப்படி வருது? அதுதான் டிசைன். புரியுதா? இப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ப்ராடக்ட் வந்து ஏஸ்தட்டிக் சொல்லுவாங்க. நம்மளுடைய கம்ஃபர்ட் லெவலுக்கு வந்து ஒண்ணும் இல்ல. இந்த செல்போன் சொல்லி பேசுறீங்களே, செல்போன்ல வந்து மெக்கானிக்கலோட பார்ட்டு தான் அதிகம். ஏன்னா இந்த செல்போன் எர்கனாமிக்னு ஒன்னு சொல்லுவாங்க. இந்த செல்போன் நான் வச்சிருக்கேன், நல்லா பாருங்க. இந்த செல்போனை நான் எப்படி வந்து பிடிக்கிறேன், ஒரு கையில யூஸ் பண்றேன். இந்த பாருங்க, இப்படி நான் கையில பிடிக்கிறேன்னா என்னுடைய அப்படியே இந்த கட்டை விரல்ட்ட என்ன இருக்கணும்? ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கணும். அப்படியே வந்து நான் இங்க பேசணும். அது பேசும்போது இந்த காது கட்டை வந்து நான் கேட்கணும், கீழே வந்து மைக் இருக்கும். இந்த இது டிசைன். அதுக்கப்புறம் வந்து நான் செல்ஃபி எடுக்கும் போது இப்படிதான் நல்லா பாத்துங்க, என் கை வந்து இப்படி வரணும். இது எல்லாமே இந்த நீளம் அகலம்லாம் வந்து யார் டிசைன் பண்ணா நினைக்கிறீங்க? Only mechanical. இது கூட வேணாம், இந்த செல்போனை வச்சே பேசுவோம். டெம்பர் கிளாஸ் ஏன் இந்த மெட்டீரியல்ல இருக்கு, இந்த பாடி ஏன் இந்த மெட்டீரியல்ல இருக்கு, உள்ள கேமரா என்ன மெட்டீரியல் இருக்கு, இது எல்லாமே யார் சொல்லணும்? ஒரு மெக்கானிக்கல் டிசைன் இன்ஜினியரா. இதே இது வந்து ஒரு காலத்துல செங்கல்னு சொன்னாங்க வந்த செல்ல, அந்த செங்கல் போன்ல வந்து ஒரு ஆண்டனா வச்சுட்டு இருந்தது. போக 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 செல்போனோட டெவலப்மெண்ட்டுக்கு யார் மெயின் காரணம்? Mechanical design engineer. First department என்னது? டிசைன். எது இருந்தாலும் டிசைன் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது மேனுபேக்சரிங். நீங்க எந்த பொருள் தயாரிக்கினாலும் ஒரு மிஷின் வேணும். மிஷின் வந்து மேபி அது ஆட்டோமேஷனா கூட இருக்கலாம். ஆனா மிஷின் இல்லாத எந்த வாழ்க்கையும் கிடையாது. ஏன் உங்க வீட்டுல உங்க அம்மா தோசை சுட்டு கொடுக்குறாங்களே, அந்த தோசை கல்ல என்னது? இரும்புல இருக்கிற தோசைக்கல் தானே. அந்த இரும்புல தோசைக்கல் எப்படி வந்திருக்கும்? முதல்ல பழைய இரும்புலாம் உருக்கி இரும்பு பார் பண்ணுவாங்க. அந்த இரும்பு பாரை வந்து ரோலிங் மில்ல இருந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டா ரெடி பண்ணுவாங்க. அந்த ஷீட்டை ரெடி பண்ண பிறகு அந்த ஷீட்டை வாங்கிட்டு போய் வந்து என்னது ஒரு ஆர்ச் வச்சு கட் பண்ணி உங்களுக்கு என்னது ஒரு தோசைக்கல் வரும். இந்த தோசைக்கல் உங்களுக்கு வர்றதுக்கே வந்து ஏழு எட்டு ப்ராசஸ் இருக்கு. எல்லாமே வந்து மெக்கானிக்கல் இன்வால்மெண்ட் இல்லாம எதுவுமே கிடையாது. அதனால நல்லா செஞ்சுங்க சார், சாஃப்ட்வேர் இருந்தா தான் டெவலப் பண்ணா. மெக்கானிக்கல் அத்தனை சாஃப்ட்வேர் இருக்கு. AutoCAD, Pro E, ANSYS, SolidWorks, Fusion three sixty, இந்த மாதிரி வந்து மெக்கானிக்கல்ல வந்து சாஃப்ட்வேர் இல்லாத இல்ல. இப்ப நீங்க எல்லாருமே சாஃப்ட்வேர் சொல்றது கோடிங். கம்ப்யூட்டர் பையங்களா நீங்க படிக்கிற பேர் கோடிங் ஒண்ணுதான். ஆனா மெக்கானிக்கல்ல AutoCAD, Pro E, ANSYS, SolidWorks, இந்த மாதிரி நான் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அத்தனை சாஃப்ட்வேர் இருக்கு. இப்ப எந்த ஒரு இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் ஆகணும்னா மெக்கானிக்கல் செட்டா இல்லாம வந்து நீங்க என்ன செய்ய முடியாது, ஒரு இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் ஆகவே ஆகாது. நாலு வருஷம் கழிச்சு நீங்க வெளியில வரும்போது இப்பவே வந்து எல்லா ஆட்டோமொபைல் செக்டார் ஃபுல்லாவே வந்து வெஹிக்கிள் ஃபுல்லா வந்து ஈக்கு மாறிட்டாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வரும்போது எல்லா வெஹிக்கிளுமே வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளா தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரீன் வேல்யூ, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து நம்மளுடைய இந்தியா ஃபுல்லா வந்து பசுமை இதா இருக்கணும்னு. அப்படின்னா என்னது, எமிஷன் இல்லாம அந்த பெட்ரோல் டீசல் வண்டி இல்லாம வந்து நம்ம வண்டிகள் இருக்கணும்னு. சோ அப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலாம் வந்து என்ன இருக்கும்னா, நான் என்னுடைய வண்டி, உங்களுடைய வண்டி, காலேஜ்ல இருக்க கார், பஸ் எல்லாமே வந்து என்ன செய்வாங்கன்னா பெட்ரோல் டீசல் இருக்கிறது டே பை டே வந்து என்ன ஆவாங்கன்னா எலக்ட்ரிக்கல் கன்வர்ஷன்ஸ்க்கு மாறுவாங்க. அது ஆட்டோமொபைல் செக்டார்ல வந்து கார், டூ வீலர், பஸ் எல்லாத்துலயும் வந்து எது மாறணும், டெக்னாலஜி எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜி தான் மாறும். ஆனா நீங்க மாத்துறது ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் செக்டார், ஆனா நீங்க மாத்த போற டெக்னாலஜி எலக்ட்ரிக்கல் இது. அப்போ வந்து நார்மலா வந்து நாலு வருஷம் கழிச்சு எந்த செக்டார்ல வேலை அதிகமா இருக்கும் உங்களுக்கே நல்லா தெரியுது. நான் ஏற்கனவே நான் நிறைய வீடியோ சொன்னேன், கம்ப்யூட்டர்ஸா ஒரு சைடு போனீங்கன்னா ஒரு சைடு வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாம எது இருக்கீங்க, மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் இருக்கீங்க. ஆனா வந்து கண் முன்னாடி வந்து எலக்ட்ரிக்கல் இது வந்து வரப்போகுது, இ வெஹிக்கிள்கான பூம்ஸ் நிறைய இருக்க போகுது. எல்லா கார் கம்பெனி, எல்லா டூ வீலர் கம்பெனி, எல்லா இதுலயும் என்ன வரப்போகுது, எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜி தானே வரப்போகுது. அது போக மெயினா சூப்பரா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஒவ்வொரு வருஷமுமே வந்து இபில பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் ஏஸ் ரிட்டையர்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த கம்பைன் இன்ஜினியர்ஸ் எக்ஸாம் இருக்கும், இபில எக்ஸாம்ஸ் இருக்கும். அந்த எக்ஸாம்லாம் வந்து நீங்க ஈஸியா எழுதி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல நேரா போய் கெத்தா எப்படி ஆடு கெத்தா போய் ஏயா உட்காந்துக்கலாம். முதல் ஜாப்பே உங்களுக்கு என்னது, ஏய். வேற எங்கெங்க உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்கு? இபில இருக்கு, ஓஎன்ஜிசில இருக்கு, பெல்லுல இருக்கு, என்டிபிசில இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறைய இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறைய இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னன்னது, பெல், ஓஎன்ஜிசி, அங்கெல்லாம் வந்து நீங்க செகண்ட் இயர்ல இருந்தே வந்து நீங்க உங்க சப்ஜெக்டை ஸ்ட்ராங்கா படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நேட்டா ஃபைனல் இயர் ரொம்ப கேட் எக்ஸாம் எழுதி கேட் ஸ்கோர் வச்சு நீங்க என்ன செஞ்சிடலாம், கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிடலாம். அது போக எல்லா இண்டஸ்ட்ரியும் எல்லா ஊர்லயும் கம்பெனி இருக்கா, இண்டஸ்ட்ரி இருக்கா, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எதுல ஓடுது மிஷின்லாம், எதுல ஓடுது, கரண்ட்ல தானே ஓடுது. அந்த கரண்ட்டுக்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் தேவையா இல்லையா? எத்தனையோ இப்ப சும்மா ஒரு எக்ஸாம்பிள் அம்பத்தூர்னு சொல்லி சென்னையில நீங்க இருக்கீங்க, அம்பத்தூர் எஸ்டேட் குள்ள போனீங்கன்னா அங்க அத்தனை இருக்கு. எல்லா இடத்துலயும் யார் தேவை? எலக்ட்ரிக்கல் மிஷின் ஓடுறதுக்கு எலக்ட்ரிக்கல் ஆள் வேணும்ல, மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் வேணும்ல. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் என்ன தேவை? எலக்ட்ரிக்கல் ஆள்கள் தேவை. அதே மாதிரி ரெவல்யூஷன் வந்து நம்ம இ வெஹிக்கிள் வரப்போகுதுன்னு சொல்லியாச்சு. அங்கேயும் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுலாம் வந்து நிறைய இடத்துல வந்து புதுசா வந்து சப்ஸ்டே இது சார்ஜிங் ஸ்டேஷன், இ வெஹிக்கிள்கான சர்வீஸ் ஸ்டேஷன்லாம் நிறைய போடணும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலாம் அவ்வளவு பிளண்டி ஆஃப் ரெவல்யூஷன் இருக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு அவ்வளவு இருக்கும்.
ஏன்னா இப்போ இந்த வருஷமும் போன வருஷம் லிமிட்டடா தான் நீங்க எலக்ட்ரிக்கல் வந்து சூஸ் பண்றீங்க. இது தவறான. நீங்க இதை சூஸ் பண்றவங்க தான் நான் யார் சொல்லுவேன், ரொம்ப பிரில்லியன்ட் யாரு, ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் எடுக்கிறவங்க. ஏன்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல அவ்வளவு ஜாப்ஸ் கண் முன்னாடி இருக்கு. ஆனா கம்ப்யூட்டர்ல வந்து வரலாம், மேபி இருக்கலாம், செய்வாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. கோ கோ மேபி தான். இங்க வந்து ஷூரா என்ன சொல்றாங்க, வருது வர போறத வந்து உறுதியா நீங்க வேலைக்கு படிப்பை படிப்பீங்களா, வரும் நினைக்கிறதுல போய் படிப்பீங்களா? நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ சொல்லியிருக்கேன். எங்க நீங்க வந்து எல்லாருமே ஒரு சைடு கூட்டமா போனீங்கன்னா வேலை கிடைக்கிற கஷ்டம். எங்க கூட்டம் கம்மியா இருக்கும் அங்க டிக்கெட் எடுத்துட்டு போறது புத்திசாலித்தனம். அதே மாதிரிதான் இந்த செக்டார்லாம் வந்து நான் நிறைய வந்து சொல்லணும்னு நினைச்சா இன்னும் பேசிட்டே இருக்கலாம். கோர்ல அவ்வளவு வேலைகள் இருக்கு. ஆட்டோமேஷன்ஸ் இப்ப எல்லாமே வருது. என்னது இப்ப மெக்கானிக்கல் இருந்தா மெக்கட்ரானிக்ஸ், மெக்கட்ரானிக்ஸ் இருந்தா ரோபாட்டிக்ஸ், ரோபாட்டிக்ஸ்ல இருந்தா இப்ப எல்லாமே உங்களுக்கு இது வந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க ஏஐன்னு சொல்றீங்களா, அது எல்லாம் ரோபாட்டிக்ஸ்க்கு அப்புறம் தானே. சோ அதுக்கான பேஸ் என்னது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நான் ஏற்கனவே அந்த டைட்டில் சொன்னவன் அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச் என்னது, நீங்க நல்லா வந்து பாருங்க. ஒரு காலேஜ்ல வந்து ஒரு டீம் லீடர், ஒரு இவெண்ட் மேனேஜ்மெண்ட், அதெல்லாம் யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்டா தான் இருப்பாங்க. ஏன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட் பொதுவா வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி நிறைய இருக்கும். எப்பவுமே வந்து நாங்க பெருமையா சொல்லுவாங்க ராயல் மெக்கானிக்கல்னு. சோ அதனால இப்போ வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல நல்லா யோசிச்சு முடிவுடுங்க. நிறைய பெரிய பெரிய காலேஜ்லயும் இப்ப ஸ்டூடெண்டோட மைண்ட் செட் என்ன இருக்கு, மெக்கானிக்கல் வந்து ஒரு மைண்ட் செட் இல்லாம இருக்காங்க. சோ அதனால அவங்க கம்ப்யூட்டர் போறவங்க போட்டும், ரகசியம் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அவங்க போறவங்க போகட்டும், அவங்க ஏதாவது சின்ன காலேஜ் எடுத்துட்டு போகட்டும். ஆனா பெரிய காலேஜ்ல என்ன கிடைக்கும், மெக்கானிக்கல் கிடைக்கும். பெரிய காலேஜ்ல மெக்கானிக்கல் எடுத்துட்டு கெத்தா நாலு வருஷம் கழிச்சு நீங்க ஒரு நல்ல ஒரு வேலை வாங்கிட்டு இப்ப ஓடி போறாங்களே ஏதோ ஒரு சின்ன காலேஜ்லயே அவங்களுக்கு பிடிச்ச பிரான்ச் போகட்டும், அவங்க முன்னாடி எப்படி உட்காருறீங்க, அப்படி கெத்தா நாலு வருஷத்துல போய் ப்ரூவ் பண்ணும் போது நீங்க அப்ப சொல்லலாம், அதி புத்திசாலிகள் எடுத்த பிரான்ச் மெக்கானிக்கல் அப்படின்னு நீங்க என்ன செய்யலாம், கெத்தா சொல்லலாம். ரைட், மீண்டும் அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் பத்தி பேசுவோம். அன்டில் then மறுபடியும் நான் சொல்ற மாதிரி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அதுக்கு முறை பை பை. சோ மீண்டும் அடுத்த வீடியோல வேற டிபார்ட்மெண்ட் பத்தி பேசும் வரை பை பை.